ஹாய் பூ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என் தம்பி கல்யாண வீடியோ பூ. இப்போ போய்கிட்டு இருக்கிறது பார்ட் ஃபோர். இதுக்கு முன்னாடி இந்த மூ- மூணு வீடியோ பார்க்காதவங்க போய் முதல்ல இருக்க போய் பார்த்துட்டு வாங்க பூ. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி பூ நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பூ. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துடும் நோட்டிஃபிகேஷனில். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? எங்கே இந்த நம்ம தம்பி பையலையே காணோம். இன்னம்மா கிளம்பிட்டு இருக்கான். அங்கே பொண்ணே கிளம்பி இருக்கும் போல இந்த பையன் கிளம்ப மாட்டேங்கிறான். ஏ கார்த்திக், ஏ கார்த்தி, பொண்ணு பார்க்க போகணுமா வேணாமா?
ஆ வாரேன்க்கா, வெயிட் பண்ணு. வேஷ்டி சட்டை போட்டுட்டு இருக்கேன், வர்றேன்.
அங்கே பொண்ணே கிளம்பி இருக்கும்டா, ஆனா நீ இன்னும் கிளம்புற.
இந்தா வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன். என்னக்கா கத்திட்டு இருக்க? கிளம்பி கிளம்பி வர வேணாமா?
அப்பா, நீ கிளம்புனது போதும், போ வாப்பா.
சரி வாரேன் வாரேன்.
அப்பா ஐயோ, மாப்பிள்ளை வர்றதுக்குள்ள எப்படியோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மாப்பிள்ளை வீடு வரதுக்குள்ளே இவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கிளம்பிட்டாங்களா என்ன? ரூம்குள்ள எல்லாம் இருந்து அரட்டை அடிச்சுட்டு இருக்கானுங்க. நம்மளே கிளம்பி வந்துட்டோம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. சத்யா ரொம்ப அழகா இருக்குமா? ஆமா சத்யா, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க. அத்தை என்ன எங்களை வச்சு பேய் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏ சத்யா, நாங்கள் ஏன் உன்னை வச்சு பேய் கலாய்க்கணும்? அதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல. ஆனால் உண்மையாக சொல்கிறோம், அழகா இருக்க. ஏ சத்யா, ஆமாம்ல, ரொம்ப அழகா இருக்க. இது என் தங்கச்சி சோனி சொல்கிறாளா? அப்போ நான் அழகாக தான் இருக்கேன். ஏன் சத்யா, நாங்கள் சொன்னா நீ நம்ப மாட்டியா? உன் தங்கச்சி சொன்ன உடனே சரின்னு ஒத்துக்கிட்ட. நாங்கள் என்ன பொய்யா சொல்ல போகிறோம்? சொல்று பாப்போம். ஏ என்ன கிளம்பிட்டீங்களா? ஆ அம்மா கிளம்பியாச்சுமா. வந்தோன்னே அக்கா வெளியே கூட்டிட்டு வரதான். சரி நான் வந்தோடனே சொல்கிறேன். சரி நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ரூம்குள்ள இருங்க, மற்ற எல்லாம் வெளியே வாங்கடி. ஆ இந்த வாரேன்க்கா. ஆ இந்த வாரம் அக்கா. அக்கா லட்சுமி அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வாரா அக்கா, வெளியே வாங்க வேகமா. ஐயே வந்துட்டாங்களோமா, அந்த வாரேன். லட்சுமி அக்கா பார்க்க அப்படியே புது பொண்ணு மாதிரியே இருக்காங்களே.
ஏ உமா, என்னை வச்சு கிண்டல் பண்ணாதல, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர்றாங்க, அப்புறம் எதாவது இருந்தாலும் பேசிக்க. ஆமாக்கா, அண்ணன் எங்க? அண்ணனையும் காணோம். அது வந்து சின்ன பொண்ணு ஆஃபீஸில் திடீர்னு முக்கியமான வேலை வந்துருச்சு. சரி பொண்ணு பார்க்கறது தானே, நிச்சயத்துக்கு இருந்துக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆ சரிக்கா சரி. வாமா சரோஜா, வந்து உட்காரு. இல்லைக்கா பரவாயில்லக்கா, நம்ம வீடு தானே, நான் நிற்கிறேன். இந்த என் தம்பி அம்மா வரா, உட்காரேன். சே ஓனர் ரவியிலே என்ன ரொம்ப சிலு சிலுன்னு இருக்கியே? எனக்கு என்கிட்ட வரலன்னா நிம்மதியா இருக்க முடியாதோ? அப்படி இல்லைங்க ஓனர் ரவியிலே. ஏம்மா கொஞ்ச நேரம் வாயை மூடுமா, நான் என் தம்பி பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், உங்ககிட்ட உரண்டு எடுக்க வரல. சரி சரி, நம்ம அப்புறம் வச்சுக்குவோம். ஐயோ, இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு ஒரு கல்யாணத்தை நிம்மதியாக முடிக்க முடியலையே. என்ன இந்த ஓனர் ரவிய பள்ளி மாதிரி வந்து செவத்தோட செவரா ஒட்டிக்கிட்டாக. டே கார்த்திக், கிளம்பும் போது நல்ல பட்டு வேட்டி சட்டை தான் கட்டியிருந்தேன், என்ன இப்போ சும்மா வந்து நிற்கிற?
அது வந்துக்கா ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு, வேட்டி வேற இடுப்பு நிக்கலையா, அதான் அவுத்து போட்டுட்டு வந்துட்டேன்.
இவன் ஒருத்தன் எங்கே போனாலும் நம்ம மானத்தையே வாங்கிட்டு நிற்கிறானே. ஐயா ஐயே, இந்த பையன் என்ன இப்படி சொல்கிறான்? இடுப்புல வேட்டி நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறானே. ஐயய்யே, இவன் என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான்? அம்மா எங்க கார்த்திக்?
இந்த வர்றாங்கக்கா.
வாங்கம்மா வாங்கம்மா.
ஆ வாரேம்மா. அம்மா தங்கச்சிங்க.
நான் வாராடா பின்னாடி. இதுதான் ஓனரவிய தங்கச்சியா? புள்ள நல்லா பல பலன்னு அப்படியே பொம்மை மாதிரி இருக்கே. இந்த புள்ளைய இது வரைக்கும் நான் பார்த்தது மாதிரி இல்லையே. சரோஜா, உன் தங்கச்சி நான் இப்போதாம்மா பார்க்குறேன். ஏன் உன் தங்கச்சி இருக்குங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும். அக்கா, அவ சின்ன வயசுலேருந்தே ஹாஸ்டலில் தங்கியே படிச்சிட்டாக்கா, அதான்க்கா இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இந்த டுபாக்கூர் ஓனரவியலுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? உன் பேர் என்னது பாவம்? என் பேர் எமிலி ஆன்ட்டி. இப்படியே மச மசன்னு இருந்தா எப்படி? பொண்ணை வர சொல்லி மாப்பிள்ளைய பார்க்க வையுங்க. அப்புறம் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கான்னு கேளுங்க. அப்புறம் எவ்வளோ நகை போடுவேன் என்ன ஏதுன்னு பேசி முடிங்க. இப்படியே மச மசன்னு இருந்தா என்ன?
ஆ வர சொல்கிறேன் உமா, நீ தான் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்க என்ன? ஆமாக்கா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவள் சாப்பிடணும்னு முடிவு பண்ணியிருக்கா. அவன் எல்லாம் முடிஞ்சதானே டக்குன்னு சோறு போடுவியே, அப்பதான் சாப்பிட்டுட்டு அவள் வீட்டுக்கு பார்சல் ஆகிட்டு போகலாம். என்ன சின்ன பொண்ணு எப்பயுமே மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டு இருக்க. மனசை புக புண்படுத்தினேனா உங்களை பற்றி புகழ்ந்துல பேசிட்டு இருக்கேன். ஏமா ஏமா உங்க சண்டையெல்லாம் நிப்பாட்டிட்டு மாப்பிள்ளை இல்லை பொண்ணை பார்க்க வைக்கணும், பொண்ணை வர சொல்லுங்க. அது வந்து சரோஜா நல்ல நேரம் இன்னும் வரல பார்த்துக்க, அதான் இவ்வளோ நேரம் நிற்க வைக்கிறோம். கொஞ்ச நேரம் நல்ல நேரம் வந்துடும், அதுக்கு அது வரைக்கும் அப்படியே ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம். ஏ சோனி, நான் கல்யாணம் முடிஞ்சு போனால் என்னை நீ மிஸ் பண்ணுவியா? ஆ ஆமாடி, உன்னை அமெரிக்கா கல்யாணம் பண்ணி அனுப்புகிறாங்க பாரு, நாங்கள் ஃபீல் பண்ணேன். போகிறது பக்கத்து தெரு, நீனா ரொம்ப பேசக்கூடாது சரியா? அது போக நீ கல்யாணம் பண்ணி போனால் நான் ஒன்றும் அழுக மாட்டேன். இனிமேல் இந்த வீடு என் ராஜ்யம். இந்த வீட்டை நான் துணி எங்கே வேணால் வைப்பேன், எங்கே வேணால் எடுப்பேன், எந்த பொருளை வேணால் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அது இனிமேல் ஏன் பொறுப்பு. அது போக அம்மா நான் நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கனால எனக்கு பிடிச்சதா சமைச்சு போடுவாப்புல. இனிமேல் என் ராஜ்யம் தான் நம்ம வீட்டில். நீ கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அம்மா நானும் செம வெறித்தனமாக ஜாலியாக இருப்போம் பார்த்துக்க. அடி பாவி, அக்கா கல்யாணம் முடியும் போகிற சோகம் இருக்கா? நான் எதுக்கு கவலைப்படணும்? நானா கல்யாணம் முடிஞ்சு போகிறேன், கல்யாணம் ஆக போகிறது உனக்கு, நீ தான் கவலைப்படணும். பிறந்த வீட்டை போட்டு போகிறோம், தங்கச்சியை விட்டுட்டு போகிறோம். ஆமாம், இந்த மோகரக்கட்டையை விட்டுட்டு போகிறோம்னு ஃபீல் பண்ணுறோம். போடி, எனக்கு வேறு வேலை இல்லை. அப்புறம் எதுக்கு நீ கேட்குற? தங்கச்சி ஃபீல் பண்ணுவியேன்னு கேட்டால் ரொம்ப தான் பண்ணுறேன். நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன்? நான் ஃபீலே பண்ண மாட்டேன், ஹாப்பியாக இருப்பேன். உன் கல்யாணத்தில் பாரு, நீ யாரையும் விட நான் செம்ம டான்ஸ் ஆட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நான் இப்பயே இன்வைட் பண்ணிட்டேன். அடி பாவி, இன்னும் தேதியே குறிக்கல, அப்புறம் எப்படி கூப்பிட்ட? அதெல்லாம் அப்படித்தான்.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கள் ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரமாக கல்யாணம் முடிக்க போகுது. எங்களோட ஜோடி பொருத்தம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோ கல்யாண வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறையா ஃபன் அண்டு நிறையா ட நிறைய கல்ச்சுரல் இந்த மாதிரி பற்றி போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வீடியோ வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஆமாங்க, எங்கள் கல்யாண எபிசோடை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இப்போ ஜோடி பொறுத்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys, see you all.